Hello friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான குயிக்காக பண்ணக்கூடியது, அதே சமயத்தில் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ் தான் பார்க்குறோம். இந்த வெரைட்டி ரைஸ் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப சத்தானது. குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சால் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக அந்த வறுவல் தான் இந்த சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி பச்சைப்பயிறு சாதம், அதாவது மூங் டால் ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் ரைஸ், அதாவது வீட்டில் டெய்லி சாதம் வடிக்கிற ரைஸ் தான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். 300 கிராம் இருக்குங்க இந்த ரைஸு. இதுக்கு வந்து பச்சைப்பயிறு அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும் சாதம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இது வந்து பருப்பு வறுக்கும்போது நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும் இந்த பருப்பை. இந்த பச்சைப்பயிறு சாதத்தில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே. வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்த பருப்பை அரிசியோடு சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு தண்ணி விட்டு நல்லா வந்து கழுவணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டு நம்ம வந்து அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 3 டைம்ஸ் வந்து கழுவணும் இந்த ரைஸு. இந்த பருப்பில் இருக்கக்கூடிய இந்த டஸ்ட் இதெல்லாம் வரணும் இல்லைங்களா, அதனால் நல்லா வந்து கழுவிக்கலாம். கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறினா நல்லது. இந்த ரைஸ் வந்து பழைய அரிசி, அதனால் பருப்பு ஊறணும் இல்லைங்களா, அதனால் ஊறிட்டுருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்படியே நம்ம தாளிப்பெல்லாம் போடுற வரைக்கும் இன்னொரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போது ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டோம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் இந்த ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10-12 மிளகு சேர்த்திக்கலாம். மிளகு சேர்த்தும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. அதுக்காக இப்போது பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம், அல்லது இடிச்சும் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் பூண்டு சேர்த்துங்க. இப்போ சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக இருந்தால் முழுசாகவே போடலாம். நான் கொஞ்சம் பெருசாக இருக்கனால ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம்.
இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்திட்டு 2 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, ட்ரை ஆக வேண்டியதில்லை. இப்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாம்பார் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க நான். நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சாம்பார் தூள் காரத்தை பொறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இது ஒரு அளவுக்கு மீடியமாக இருக்கும், அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கிற அளந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணி. அதுக்கப்புறம் அரை டம்ளர் பருப்பு சேர்த்திக்கிறோம். இந்த டம்ளரில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்திக்கிற பருப்பு, அதனால் 3/4 டம்ளர் தண்ணி. அப்படி 2.75 டம்ளர் தண்ணி வந்து நான் ஊற்றிருக்கிறேன். இதில் நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் ஒரு டம்ளர் ரைஸுக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக பருப்பு சேர்த்துனா நல்லாயிருக்கும். அரை டம்ளரே சேர்த்துனாலும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நம்ம ரைஸும் அந்த பருப்பும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு சேர்த்தி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்ம வந்து லிட்டு போடணும், சரிங்களா? இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பித்து இப்போவே வாசனை வந்து நல்லா கம கமன்னு வருது. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் பொடியை நறுக்கி சேர்த்திக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம் மல்லி இலைகள். இதுக்கு இந்த சாதத்துக்கு ஹைலைட்டே மல்லி இலைகள் தான், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு நறுக்கி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதுக்கப்புறம் லிட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் திருப்பியும் மேலாப்பில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டுடலாம். கலந்து விடக்கூடாது. எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே வந்து மூடி போட்டு வெயிட் போட்டு 2 விசில் எப்பவும் போல் விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டுக்கலாம். இப்போது 2 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. கம கமன வாசனையோட அட்டகாசமான ஒரு பச்சைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியுது, உதிரி உதிரியாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லையா? அந்த ரைஸ் பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ நீட்டாக வந்திருக்குது ரைஸ் வந்து சூப்பராக. இந்த மாதிரி வந்து வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி உதிரியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட பிடிக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு இருக்கணும். அந்த ரைஸ் வந்து ஊற வைக்கிறது இதுதாங்க முக்கியம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, உதிரியாக இருக்குது. இப்போ சூடாக இருக்குது.
சூப்பரான ஒரு சத்தான ஒரு வெரைட்டி ரைஸ் வந்து பச்சைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து சைட் டிஷ் நம்ம எக்கு வச்சுக்கலாம், முட்டை பொரியல் வச்சுக்கலாம், அது போக ஆம்லெட் வச்சுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கிறேன். நீங்கள் சேனக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் எல்லாமே இதுக்கு வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. எது வேணாலும் செய்யலாம், அவ்வளோ நல்லா இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு வறுவலோட இந்த பச்சைப்பயிறு சாதம் காம்பினேஷன் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ரொம்ப இது கண்டிப்பாக எனக்கே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸை பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை காமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.